நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அந்த பேஷண்டோட பிரச்சனை நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, psoriasis அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. இது வந்து செதில் உதிர் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஸ்கின்னோட மேல் அடுக்கு நம்ம மீன் செதில் உதிர்றது மாதிரி அப்படியே உதிர்ந்து போறது மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட். இது நிறைய வெரைட்டி இருக்கு, அதாவது நிறைய வேரியன்ஸ் இருக்கு. தலையில மட்டும், அதாவது ஸ்கால்பில் மட்டும் வரக்கூடியது ஸ்கால்ப் psoriasis அப்படின்னு சொல்லுவாங்க. பாடியில மொத்தமாக வரக்கூடிய அந்த psoriasis வந்து psoriasisvulgaris அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தலையில இருக்கும், முதுகுல இருக்கும், கையில இருக்கும், இடுப்பு பகுதியில இருக்கும், காலில் இருக்கும், கம்ப்ளீட்டாக இருக்கும். இந்த பேஷண்டோட ப்ராப்ளம் psoriasisvulgaris அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை. இவங்க ஆக்சுவலி கிட்டத்தட்ட டூ இயர்ஸுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக நார்மலாக இருந்தவங்க. டூ இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு ஆக்சுவலி அவங்களோட ஒர்க்கு கெமிக்கல்ஸ் டீல் பண்ணுற மாதிரியான ஒர்க்கு, பெயிண்ட் மெட்டீரியல் டீல் பண்ணுற மாதிரியான ஒர்க்கு. அவர் திடீர்னு வயிற்று பகுதியில், முதுகு பகுதியில் சின்ன பேட்ச் மாதிரி வந்துருக்குது. அதுக்கப்புறமா கிராஜுவலாக ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி விதின் ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸுக்குள்ளாடி முதுகு பகுதி ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி அண்டர் ட்ரீட்மெண்ட். ஏன்னா ட்ரிவாண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸ் டெர்மட்டாலஜி கிளினிக்கில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. பட் அது அவங்க பாடியில் நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. மெத்தட்ராக்சைட் ட்ரக் அவர் சாப்பிட்டுருக்கிறாரு. ரொம்ப சிரமம், பாடியெல்லாம் ஹீட்டான மாதிரி இருக்கும், பாடி ஃபுல்லாகவே எரிஞ்சது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வயிற்றுக்குள்ளால பெயின் வந்துடுது, வாமிட்டிங் வந்துடுது. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அந்த டேப்லெட் சாப்பிட்டதுனால இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. ஓகே, எனிவே, பட் இவர் வந்து ஒரு யங் ஆக்டிவ் ஏஜில் இருக்கக்கூடியவர், அதாவது ஏர்னிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த ஏர்னிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நபர் அவருடைய பலம் குறையிற வரைக்கும் கண்டினியூஸாக அவர் வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்றது அவரோட குடும்பத்துக்கு தேவையான ஒரு விஷயம். பட் சில குறிப்பிட்ட மருந்துகள், அதாவது மெத்தட்ராக்சைட் டேப்லெட்டாக இருக்கட்டும், அல்லது ஸ்டீராய்டு மெடிசின்ஸாக இருக்கட்டும், அவர் ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளாடி வேற விதமான காம்ப்ளிகேஷன்ஸுக்கு வரதை பல பேஷண்ட்ஸில் நம்ம பார்க்க முடியுது. அதனால அவர் ஆல்ரெடி நிப்பாட்டிட்டதுனாலையும் சித்தா மெடிசனோட சப்போர்ட் அவர் வேணும் அப்படின்னு கேட்கறதுனாலையும் நம்ம வந்து இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போகிறோம். டெஃபினட்டாக இந்த பேஷண்ட் எல்லாமே ஒரு டூ மந்த்ஸ் அல்லது த்ரீ மந்த்ஸுக்குள்ளாடி ஸ்கின்ல எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நியூட்ரல் ஆயிடுவாங்க. பட் திரும்ப வருமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. புக் படி, அதாவது டெக்ஸ்ட் படி, மாடர்ன் டெக்ஸ்ட் படி psoriasis அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்ப்ளைண்ட் curable கிடையாது அப்படின்னு தான் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய பேஷண்ட்ஸில் மெஜாரிட்டி பேஷண்ட்ஸ் அவங்க கரெக்டாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணி ட்ரக் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக திரும்ப வர்றதில்லை. பட் அப்பப்போ அவங்க வந்து ஏதாவது இம்யூனிட்டி கம்மியாகிற மாதிரியோ அல்லது அவங்க தூங்காமல் ரொம்ப நாள் இருந்தாலோ அல்லது ரொம்ப டென்ஷனாக இருந்தாலோ அந்த ப்ராப்ளம் ரெக்கர் ஆகுது அப்படின்றது தான் இதோட உண்மையான விஷயம். பட் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு இந்த ட்ரக் எடுக்கிறதுனால, சித்தா மெடிசன் எடுக்கிறதுனால பாடிக்கு எந்த விதமான புதிய நோயை வந்துட போறதில்லை, அவங்க சேஃபாக இருக்க போறாங்க. அதுதான் இதோட பேஸ். ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுவோம். ஃபர்தராக நான் வந்து சில அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you.